மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே ஆகுதுமா, நம்ம பசங்க எல்லாம் நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால இப்போ நம்ம உப்பு கறி செய்யலாம்னு இருக்கோம். அதனால் பக்கத்தில் எல்லாம் கோழி ஒரு 4-5 கோழி வச்சுருந்து ஒரு கோழி நல்லா 60 கிலோவில் இருந்தது. 60 கிலோ நல்லா வந்து அடிச்சுட்டு வந்துட்டோம் பசங்கெல்லாம் சேர்ந்து. பார்த்தீங்கன்னா உப்பு கறி செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உப்பு கறி செய்ய போகிறோம். வாங்க நம்ம வெட்டிக்கலாம், அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கறியை வெட்டிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆனில் போட்டுக்கலாம். நம்ம கறி வெட்டுறோம். ஏன்னா அப்படியே 60 கிலோ மக்கள் அப்படியே தண்டியாக இருக்கு பாருங்க கோழி. காலை வெட்டுறோம். நீங்கள் வெட்டும் போது நல்லா சின்ன சின்னதாக பீஸ் போட்டுக்கணும், ஏன்னா வேகாது எண்ணெயில் அவ்வளோ சீக்கிரம். என்ன வாங்கி காலை முதல்ல வாங்கி வச்சு காலை
தூக்கி பிடி.
இந்த கப்பை கிழிச்சிடலாம். நீங்கள் கறி வெட்டும் போது சேஃபாக வெட்டுங்க, கையை அரிஞ்சுக்காதீங்க.
சின்ன பீஸாக வெட்டிக்கங்க, அப்போ தான் சார கார சாரம் எல்லாமே உள்ளே இறங்கி கறி அல்டிமேட்டாக இருக்கும்.
வெட்டும் போது வெறும் சேஃபாக இருங்க, கையை விட்டுட்டு தையல் போடுற அளவுக்கு விட்டுறாதீங்க.
அப்படியே அரி பெருசு பெருசாக எடுத்து பாரு கையில்.
கால் அப்படியே வெட்டிட்டா அப்படியே அஞ்சு
ஏய் ஏய் கையை வச்சு
விஜய் விட்டுட்டாங்க.
ஏ அரச முதல்ல இருக்கட்டும்.
பாம்பா ஏ டீ பெஸ்ட்டா.
பேசுகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா 1க்கு 2 முறை நல்லா கறியை கழுவிட்டு நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. 3 முறையாக நல்லா கழுவுனா உங்கள் உடம்புக்கு அதாவது சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கும் கோழிக்கு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கழுவி இந்த பேஷனில் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தடவை கழுவிட்டு இருக்கேன், இப்போ ரெண்டாவது தடவை கழுவலாம். இங்கே வர செல்லுமரம் தண்ணி வாங்கி ஊற்றுறோம். இன்னொரு கூட கழுவ வேண்டியதான்.
அது எப்படி இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறியை 1க்கு 3 முறை நல்லா தடவி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கறி செய்ய வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு செகண்ட் பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா முழுசாக ஒரு 30 கிலோ எடுத்துருக்கோம். அடுத்து கொத்தமல்லி இருக்குது பாருங்கள் பக்கத்துலேயே. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு 60 கிலோ எடுத்துருக்கோம் கறி எடுத்தா போல். அடுத்து பட்டை மிளகா பார்த்தீங்கன்னா அது ஒரு 60 கிலோ எடுத்துருக்கோம் கறிக்கு எடுத்தா போல்.
பட்டை ஜீரகம்.
அடுத்து மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்க, மஞ்சள் தூள் பாருங்க, மஞ்சள் தூள் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். பட்டை கிராம் வந்து ஒரு 50 கிராம், எலுமிச்சைப்பழம் 2, அப்புறம் உப்பு எடுத்திருக்கோம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. அப்புறம் எண்ணெய் 100 மில்லி, அவ்வளோதாங்க.
மக்களே, மிளகாய் வந்து 2-3 உடச்சிக்கோங்க.
மக்களே, வெங்காயத்தை 2 மூணா கட் பண்ணிக்கோங்க. அப்போதான் எண்ணெயில் நல்லா வேவும். 2 மூணா கட் பண்ணிக்கோங்க. எந்த வெங்காயமாக இருந்தாலும் பெரிய வெங்காயத்தை உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு 60 கிலோக்கு கறிக்கு நாங்கள் 2 மூணா கட் பண்ணிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த ரெண்டு பசங்களுக்கும் கண்ணு எரியாமல் இருக்க ஒரு டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மொதல் உடச்சி அடுத்த செகண்டு கண்ணில் வச்சுட்டா கண்ணு அடிச்சு சுத்தம் இருக்காது.
எங்கிட்ட பாய், இருங்க பாய்.
சூப்பரான டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் மக்களே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உடச்சிட்டு உடனே கண்ணில் வச்சு பாருங்க, கண்ணு அடிச்சா லவ் இருக்காது பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
அவன் இதை செஞ்சு பார்த்துருக்கான், அதான் வீடியோல சொல்றான்.
ஆமாம், நான் பண்ணி பார்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் கண்ணே தெரியாதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்ணு
கூலிங் ஃப்ரிட்ஜில் எடுத்து இந்த ஐஸ் கட்டி கண்ணில் எடுத்து வச்சு பார்த்தா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படியே கண்ணு சக்க செவன்னு கோவப்பட இருக்குங்க. அவ்வளோ கூலிங்காக இருக்கும். கூலிங்லேயே கண்ணு செவந்து பண்ணா பார்த்தீங்கன்னா
மக்களே, வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. கறியும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதா நம்ம வேலையை. வாங்க
அடுப்பு பற்ற வச்சோடனே வானில் வச்சு அது சமைச்சு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ருசிச்சு ரசிச்சு காட்ட போகிறோம்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, நீங்கள் ஒரு ஒரு லைக்குக்கு ஒரு சப்ஸ்கிரைப் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெருப்பு அப்படி எரியுது மக்களே. எரியறப்ப நீங்கள் குச்சி வச்சோம்னா அப்புறம் எரியறப்ப மேலே எரியறப்ப வைக்கலன்னா கீழே போய் அடுப்பு பார்த்தாம மறுபடியும் அமைச்சு விடும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எரிய விட்டுருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அப்படி கேஸ் அடுப்புன்னு எரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.
பாருங்க மக்களே, உங்க ஒரு வீடியோக்காக கண்ணுல தண்ணிலாம் வருது மக்களே.
பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டினா சுத்தமான இதே நல்லெண்ணங்க. 50 லிட்டர் ஊற்றிக்கலாம் சட்டியில். எல்லாத்தையும் ஊற்றிட்டா.
ம் ம் போதும் போதும் போதும், வை வை.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாச்சு. இப்போ பட்டை கிராம்பு போட்டுக்கலாம்.
ஏன் பண்ண மாட்டாங்க?
போடுறா போடுறா, அது மேலே இருக்கு, வேணாம் கீழே இருக்கு, டக்குன்னு போடுறேன்.
ஜீரகம் போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு நல்லா வந்துச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். மக்களே 60 கிலோ வெங்காயம் மக்களே. நல்லா வெங்காயம் வதங்கின அப்புறம் கறியை குட்டியை நல்லா நிறையா இன்னைக்கு வாங்க ஒரு குட்டியை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறந்த அப்புறம் சிக்கனை மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து மிளகா போட்டு நல்லா நல்லா வதக்கின அப்புறம் அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்கிக்கலாம். நல்லா கறி நல்லா வேகணும். மஞ்சள் தூள் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் பாமாயிலோட செய்கிறத விட நல்லெண்ணெய் செஞ்சீங்கன்னா அப்படியே கறி நல்லா ஒரு டேஸ்ட். அப்படியே வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம சிக்கன் போடலாம்.
மக்களே, தண்ணி இல்லாம நல்லா பூஞ்சி போட்டுக்க மக்களே கறியை.
பார்த்தீங்கன்னா இப்போ கறி நல்லா போட்டாச்சு. நல்லா கறி வதங்கினதும், கறி கொஞ்சம் நல்லா வதங்கினதும் மிளகா கட்டிக்கலாம். இப்போ பார்த்தி இந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 50 கிலோ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. 50 கிலோ குறையாம போட்டிங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்காது. 60 கிலோ கறிக்கு 50 கிலோவாவது போடணும். பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கறி நல்லா வதங்கின அப்புறம் மிளகா கட்டி நல்லா வதக்கிக்கலாம்.
மாம்சம் மசாலா அங்கே போனது காமியா. இப்போ கறி பார்த்தீங்கன்னா பாதி தான் வெந்திருக்கு. நல்லா வெந்த அப்புறம் நீங்கள் மிளகா போட்டுக்கலாம்.
கால்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கறி கொதிச்சிட்டு இருக்கு.
வேலு எங்கேயோ வண்டி எடுத்து போயிருக்கேன், எங்கேன்னு தெரியல, வந்தா போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெப்பர் போட்டுக்கலாம். 50 கிலோ மிளகுத்தூள் மக்களே. இந்த மிளகுத்தூள் போடுறதால சளியெல்லாம் அப்படியே உடச்சி உடஞ்சிரும் பார்த்துங்க அப்படியே. மக்களே 80 கிலோ மிளகா,
80 கிலோவா?
80 கிலோ மக்களே போங்க.
80 கிலோவா? ஏய், 60 கிலோனா ஒரு ஆடு கூட வராதுடா.
60 கிலோ நீ ஒத்தாலே. கறிலாம் நல்லா வந்துச்சு. 100 கிலோ மல்லி புதினா போட்டுக்கலாம். இன்னும் கறி நல்லா வந்துச்சு. ஒரு வதங்க வதங்கினதும் இறக்கி பயங்கரமாக ரசிக்கிறோம், செம்மையாக சமைக்கிறோம். மக்களே பார்த்தீங்கன்னா கறி அருமையாக வந்துச்சு. 60 கிலோ கறியா அப்படியே நான் 60 கிலோ மிளகா போட்டு முறையாக வறுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இலையில போட்டு சாப்பிட்டு மறுநாள் பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு பண்ணுங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி ஆன் வச்சுட்டு ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மக்களே சமைச்சாச்சு, வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சமைச்சாச்சு. இப்போ நாங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறோம். அங்கே ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வானத்தில் அப்படியே மறந்து போகிறோம்னு டேஸ்ட் அப்படி இருக்கு.
அல்டிமேட்டா இருக்குங்க.
அல்டிமேட்டா அல்டிமேட்டா
அல்டிமேட்டா இருக்குங்க.
அல்டிமேட்டா இருக்குங்க.
வானத்துல பறந்து போற மாதிரி இருக்கு.
தரேன் தர்றா.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே, அடுத்த சண்டே சிக்கன் பிரியாணி பண்ணுறோம். மறக்காம அந்த வீடியோ பார்த்துக்கோங்க.
பாய்.
பாய்.